என்கிட்ட என்னென்ன மூலிகை செடிகள் இருக்குது, அதனுடைய பயன்பாடுகளை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ விக்ஸ் துளசி. இந்த விக்ஸ் துளசி எதுக்கு சார் நம்ம பயன்படுத்துகிறோம்னா, சளி இருமலுக்காக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். சளி இருமல் இருந்ததுன்னா தினந்தோறும் இரண்டு இலை பறித்து நம்ம சாப்பிட்டோம்னா சளி இருமல் போயிடும். இது பார்த்திங்கன்னா இனிப்பு துளசி, ஸ்டீவியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்க உள்ளவங்க இந்த இலையை நம்ம என்ன சார் பண்ணணும்னா, சர்க்கரையை எடுத்துகிட்டு இந்த இலையை ஒரு அஞ்சு இலையை போட்டு நம்ம டீ சாப்பிட்லாம். அப்போ என்ன சார்னா சர்க்கரை வாய்ப்பு, சர்க்கரை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா. இது நம்ம உடல் முழுவதும் நம்ம பயன்படுத்தலாம். இது எப்படி சார் பயன்படுத்துதுன்னா, இது ஒரு கிழங்கு. பாலில் நம்ம வந்து தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டோம்னா உடல் வலிமை பெறும். இதுதான் அஸ்வகந்தா. இது பார்த்திங்கன்னா மகாவில்வம், நம்ம கோவிலில் வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை. காது வலி உள்ளவங்க இதனுடைய சாறை காதில் விட்டோம்னா காது வலி போயிடும். இது திருநீற்று பச்சிலை. இது பேர் மாயன் கீரைன்னு சொல்லுவோம். பப்பாளி இலை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது எதுக்கு சார்னா பத்து கீரைகளை சாப்பிட்றதுக்கு சமம் இந்த ஒரு கீரை, மாயன் கீரை. இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இலைப்பிரண்டை. இது எதுக்கு சார்னா மூட்டு வலிக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். இதுக்கு பேர் இலைப்பிரண்டை. இதை வந்து நம்ம துவையல் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே நம்ம இந்த இலைப்பிரண்டையை பயன்படுத்தலாம். இது வில்வம். ஜென்ரலாக நம்ம சிவன் கோயில் எல்லாத்தையும் வைப்போம். இதுக்கு பேர் தசை ஒட்டி, முருகொட்டின்னு சொல்லுவோம். இது எதுக்கு சார் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, தீராத புண்ணு, புண்ணு ஆறவே இல்லை அப்படின்னா அதை கசக்கி விட்டிங்கன்னா அது ஆறிடும், மூணு நாள்லேயே ஆறிடும். புண்ணு, தீக்காயம், வெட்டுக்காயம், இது போல் எல்லாத்துக்குமே நம்ம இதை பயன்படுத்தலாம். இதுக்கு பேர் வந்து முருகொட்டி, தசை ஒட்டி என்கிற முருகொட்டி. இது இது பார்த்திங்கன்னா சிறுகுறிஞ்சான். சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு வரப்பிரசாதம் இது. இதை நம்ம சிறுகுறிஞ்சானை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ சுகர் கண்டிப்பாக குறைஞ்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா எலும்பொட்டி, எலும்புருக்கி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எதுக்கு சார் எலும்பொட்டி எலும்புருக்கி நம்ம பயன்படுத்துகிறோம்னா, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி மக்கள் பார்த்திங்கன்னா அதிகமான எலும்பு தேய்மானம் இருக்குது, மூட்டு தேய்மானம் இருக்குது. அந்த எலும்பு தேய்மானத்துலேருந்து நம்ம விடுபடணும்னா இந்த கால்சியமான எலும்போட்டியை நம்ம சாப்பிடலாம். இதை எப்படி சார் சாப்பிட்றது அப்படின்னா, இந்த இலையும் கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா நம்ம பசும்பால், வெல்லம், மிளகு, அதுக்கடுத்தது முட்டை வந்து கரு நீக்கியது, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம மாதத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்லாம். மாதத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்டோம்னா கால்சியம் அதிகமாக இருக்கும். இதுக்கு பேர் நம்ம எலும்போட்டின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அந்த லெமன் கிராஸ். ஸோ இது எதுக்கு சார்னா, இந்த க்ரீன் டீ மாதிரியே இது லெமன் கிராஸு. நம்ம டீ போட்டு சாப்பிட்லாம். இந்த இலையை எடுத்து தண்ணீரில் கொதிக்க வச்சு டீ போட்டு நம்ம சாப்பிட்லாம். ஸோ இதில் என்ன சார்னா நமக்கு இந்த மனக்குழப்பம், மனப்போராட்டம் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஸ் ஆகும். அதுக்காக பயன்படுத்தான் அந்த லெமன் கிராஸ். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கல்யாண முருங்கை. இந்த பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இதை நம்ம நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படி சார் சாப்பிட்லான்னா, தோசை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த கீரையை எடுத்து குழம்பு வச்சும் சாப்பிட்லாம், தோசை வச்சும் சாப்பிட்லாம். ஸோ இதுக்கு பேர் கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆடாதோடா. இது வந்து நம்ம ஆடாதோடைன்னு சொல்லுவோம். இது எதுக்கு சார்னா லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு. இந்த பெரலைஸ் அட்டாக்லாம் வருது பாருங்கள், அதெல்லாம் இதை சாப்பிட்டா வராது. மாதத்துக்கு ரெண்டு முறை இதை நம்ம வச்சு சாப்பிட்லாம். சரிங்களா? சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு இதை நம்ம சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா வசம்பு. ஸோ வீட்டில் உள்ள பார்த்திங்கன்னா இந்த கிருமிகள்லாம் நம்ம கிருமி நாசிலாம் வெளிப்படுத்துக்க நம்ம பயன்படுத்துகிறோம். இது வசம்பு.
அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஆவாரம்பு. இது சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்றோம், இது ஆவாரம்பு. ஸோ இது என்ன சார், அந்த ஆவாரம்புல டீ போட்டு சாப்பிடலாம். நம்ம ஆவாரம்புல டீ போட்டு சாப்பிட்லாம். ஆவாரம்பு நம்ம சாம்பாராக பயன்படுத்தலாம், சாம்பாருக்கு பயன்படுத்தலாம். சுகர் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிட்டே வந்துடும். இது பார்த்திங்கன்னா வெட்டிவேர். ஸோ இதுதான் வெட்டிவேர். ஸோ நம்ம இந்த வெட்டிவேரை நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறோம், ஜூஸு கூட பயன்படுத்துகிறோம். இது வெட்டிவேர். இது பார்த்திங்கன்னா நாகமல்லி. இது வந்து நாகமல்லின்னு சொல்கிறோம். இந்த நாகமல்லியில் பார்த்தீங்கன்னா அந்த நாகம் மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த பூ பார்த்தீங்கன்னா நாகம் மாதிரியே இருக்கும், மூணு நாகம் அதில் இருக்கும் இதனுடைய பூவு. இது என்ன சார்னா பாம்பு கிட்ட வராது. இந்த நாகமல்லி எங்கே இருக்குதோ அங்கே பார்த்தீங்கன்னா மூணு மீட்டருக்கு பாம்பு வராது. அதே போல் பாம்பு கடிச்சா அதனுடைய விஷத்தை முறிக்கும். அதனுடைய தன்மை உள்ளதான் இந்த என்ன சொன்னால் நாகமல்லி. இது நம்ம பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா நொச்சி. இது நொச்சியில் ஒரு வகை. இது நம்ம கருநொச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் இது ஒரு நொச்சி. இந்த நொச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வகை இருக்குது. என்ன சார்னா பச்சை நொச்சி, நீல நொச்சி, கரு நொச்சி, இது போல் நொச்சியில் வகை இருக்குது. இந்த நொச்சியை நம்ம என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா வேது பிடிக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். ஸோ வேது பிடிக்கும்போது நமக்கு என்ன சார்னா பல விதமான நோய்கள் எல்லாமே தீர்வு கிடைக்குது. இதில் தலைவலி, ஒற்றை தலைவலி, இரட்டை தலைவலி, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தீர்வாக அமையுது. இதை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை வேது பிடிக்கலாம். ஸோ இதுதான் நம்ம என்ன சார் சொல்கிறோன்னா நீல நொச்சி, கருநொச்சி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இன்சுலின் நம்ம சொல்கிறோம். இன்சுலின் எதுக்கு சார்னா sugar patients. So sugar problem இருக்குங்க, இந்த இன்சுலின் செடியை பயன்படுத்தலாம். இந்த இலையை பறித்து காலைல எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்ணும். இது என்ன சார்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டு வரும்போது, தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது கண்டிப்பாக சர்க்கரையோட அளவு குறைஞ்சிட்டே வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ரம்பைன்னு சொல்லுவோம், ரம்பா லீஃப். இதுதான் பார்த்தீங்கன்னா ரம்பை. இந்த பிரியாணிக்காக இதை பயன்படுத்துகிறாங்க மக்கள். இது ரம்பை லீஃபு. ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு ஆறுநூறு வகையான மூலிகை செடிகள் இருக்குது. இந்த மூலிகைகளை வாங்கி மூலிகை செடிகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு வீடு தோறும் குறைஞ்சது ஒரு இருபது மூலிகைகளாவது இருக்கணும் அப்படின்றதான் எங்களோட எண்ணம். ஸோ அந்த இருபது மூலிகை வச்சு நம்ம என்ன சார் என்ன பண்ணலாம்னா தினந்தோறும் ஒரு ஒரு மூலிகை எடுத்துகிட்டு வரலாம். அப்படி எடுத்துகிட்டு வரும்போது நம்ம என்ன சார்னா உடல் வலிமை நல்லா பெறுது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வருது. சரிங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி தான் இப்போ ரொம்ப பேர்கிட்ட இல்லை. ஸோ அதனால தான் நம்ம என்ன சார்னா இந்த மூலிகை செடிகளை எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூலிகை செடிகளை எடுக்கும்போது சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக மூலிகை செடிகள் எடுக்கலாம். இந்த மூலிகை செடியில் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆங்கில மெடிசன்ஸ் அதிகமாகி போச்சு. இந்த ஆங்கில மெடிசன்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் இருக்குது. நம்ம நேச்சுரோபதியில் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வகந்தா, இந்த விக்ஸ் துளசி, இனிப்பு துளசி, துளசி, இன்சுலினு, இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்டே கிடையாது. நீங்கள் தினந்தோறும் ஒரு எர்பு எடுத்துக்கலாம். என்னுடைய காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double two zero seven four seven one four five, Vallalar மூலிகை தோட்டம், ஆரணி. ஸோ நீங்கள் என்னுடைய அட்ரஸுக்கு வந்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு வகையான மூலிகையும் இருபத்தேழு நட்சத்திர மரங்கள், நட்சத்திர மரங்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இருபத்தேழு நட்சத்திரக்கும் மரங்களும் என்கிட்ட கிடைக்கும். நூறு வகையான மலரும் கிடைக்கும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் உள்ள செடிகள் பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு மூலிகை என்கிட்ட இருக்குது. மர வகையில் பார்த்தீங்கன்னா மா, சப்போட்டா, சாத்துக்குடி, கொய்யா, ஆரஞ்சு, பப்ளி மாசு, இது போல் பார்த்தீங்கன்னா ம பழ வகைகளும் எங்ககிட்ட இருக்குது. அதே போல் தென்னை வகையில் பார்த்தீங்கன்னா செவலனி, பச்சைலனி, குட்டை ரகம், நெட்டை ரகம், இது போல் தென்னை வகைகளும் என்கிட்ட இருக்குது. சாத்துக்குடி இருக்குது, எலுமிச்சை இருக்குது. ஸோ இது போல் மர வகைகள், பழ வகைகள், மூலிகை செடிகள், மலர் மருத்துவத்துக்கு தேவையான மலர் செடிகள், இது அனைத்தும் நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பயன்பெறலாம். வள்ளலார் மூலிகை தோட்டம், ஆரணி. நன்றி.